மாமா மீமு தீக்கா ஒருத்தர் இருக்கார். இவர் மீமு மாமா தீக்கால் இருக்கார். ரெண்டு பேரும் முரண்படுறாங்களோ, இதுக்காக அதை மாத்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்களோ, இவங்களையெல்லாம் முட்டாள் என்று சொல்வேன். அப்போ ரெண்டு பேர்த்துக்கு என்னங்க சண்டை, முரண்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா நேரம். ஏங்க இந்த வாரம் சினிமா கூட்டிகிட்டு போகிறீங்களா? அடுத்த வாரம் போகலாம், போங்க நான் வரமாட்டேன். அப்போது கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டாருங்க. முரண்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்கெல்லாம் புத்திசாலி. அளவு முரண்பாடு இருந்து கொண்டு தான் இருக்கும், கால முரண்பாடு இருந்து கொண்டு தான் இருக்கும். இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் வாழ்க வையகம். நண்பர்களே, அடுத்த நாள் பிச்சைக்காரர் வரார். மனைவி அஞ்சு இட்லி எடுத்துகிட்டு போய் பிச்சை கொடுக்க போகிறாங்க. உடனே இந்த கணவர் சொல்கிறார், ஏமா இருமா, சுட சுட இட்லி சுட்டு நானே இன்னும் சாப்பிடல, அதுக்குள்ளே அவரு கொடுக்குறியா? அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு, உள்ளே கொண்டு போ. ஏப்பா நீ போயிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வா, நான் தரேங்கிறார். நல்லா கவனிங்க, இவர் பிச்சை கொடுக்கறதுன்னு கருத்து வச்சிருக்கிறாரு. ஆனால் இப்போ தரமாட்டாராமா, அரை மணி நேரம் கழிச்சு தருவாராமா. மனைவி என்ன சொல்கிறாங்க, பிச்சை கொடுக்கலாம் இப்பயே கொடுக்கலாங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு என்னங்க சண்டை, முரண்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா நேரம், டைம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இருவருக்கும் நேரம் என்பது முரண்பாடு இருக்கும். உங்களுக்கு வேற மாதிரி சொன்னதா, பிச்சைக்காரர்னு சொன்ன உங்களுக்கு புரியாது. அப்போது ஒரு ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒரு பத்தாயிரரூவா கொடுக்கலாமா ஹாஸ்பிட்டல் செலவுக்குன்னு. அப்போ இவர் வேண்டாங்கிறாரு. அப்போது அம்மாவுக்கு செலவுக்கு காசு கொடுக்கக்கூடாதுங்கிறது இவர் கருத்து, அம்மாவுக்கு செலவுக்கு காசு தரலாம் அப்படிங்கிறது இவர் கருத்து. கருத்து முரண்பாடு இருக்கா? கொடுக்கலாமா வேண்டாமான்னா கருத்து முரண்பாடுங்க. இப்போ கொடுக்கலாமா அப்புறம் கொடுக்கலாமான்னு சொன்னால் நேர முரண்பாடு. கணவர் சொல்கிறாரு பத்தாயிரம் கொடுக்கலாமா, இன்னைக்கு வேண்டாம் அடுத்த வாரம் கொடுன்னு சொன்னால் புரிஞ்சுக்குங்க, இப்போ வேண்டாம் அடுத்த வாரம் கொடுன்னா நேர முரண்பாடு. கொடுக்கவே வேண்டாம் கொடுக்கலான்னு சொன்னால் கருத்து முரண்பாடு. இப்படி இருவருக்கும் நேரத்தில் முரண்பாடு இருக்கும். ஆமாங்க, இப்போ செய்யலாமா அப்புறம் செய்யலாமா? ஏங்க இந்த வாரம் சினிமா கூட்டிகிட்டு போகிறீங்களா? அடுத்த வாரம் போகலாம், போங்க நான் வரமாட்டேன். அப்போது கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டாருங்க. நேரம் மட்டும்தான் முரண்பாடு இருக்குது, புரிஞ்சுக்குங்க. இருவருக்கும் நடுவில் கருத்து முரண்பாடு இருக்கும், நேர முரண்பாடு இருக்கும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது, இருவருக்கும் நடுவில் அளவு முரண்பாடு இருக்கும். அது எப்படின்னு கேட்டால் குவான்டிட்டி.
பிச்சைக்காரர் வராரு. மனைவி அஞ்சு இட்லி எடுத்துகிட்டு போய் பிச்சை கொடுக்க போகிறாங்க. கணவர் சொல்கிறாரு, அஞ்சு இட்லி கொடுக்காத, ரெண்டு கொடுங்கிறார். மச்சானுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கலாம் பிஸ்னஸுக்குன்னு மனைவி சொல்கிறாங்க. கணவர் சொல்கிறாரு, நான் தரவே மாட்டேன்னா கருத்து முரண்பாடு. கொடுக்கலாம், இன்னைக்கு வேண்டாம், அடுத்த மாதம் கொடுக்கலான்னா கால முரண்பாடு. ஐம்பதாயிரம் வேண்டாம் பத்தாயிரம் கொடுன்னு சொன்னால் அளவு முரண்பாடுங்க. நீங்கள் புரிஞ்சுக்குங்க, இருவருக்கும் நடுவில் இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும், எனக்கும் அவங்களுக்கும், எனக்கும் இவங்களுக்கும், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், பையனுக்கும் அப்பாவுக்கும், அம்மாவுக்கும் பொண்ணுக்கும், பிஸ்னஸ் பார்ட்னருக்கும், மேனேஜருக்கும் ஸ்டாஃபுக்கும், இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும், உலகில் யாராக இருந்தாலும் இருவருக்கும் நடுவில் கருத்து முரண்பாடு இருக்கும், அளவு அளவு முரண்பாடு இருக்கும், நேர முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்ட ஒரு நபருக்கு பெயர் புத்திசாலி என்று நான் சொல்வேன். அப்படியெல்லாம் வித்தியாசம் இருக்கக்கூடாது, இருந்தால் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் சண்டை பிடிக்கிறாங்களோ, முரண்படுறாங்களோ, இதுக்காக அதை மாத்துறதுக்கு முயற்சி செய்கிறாங்களோ, இவங்களையெல்லாம் முட்டாள் என்று சொல்வேன். மன்னிக்கணும், இந்த இடத்துல முட்டாள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வேற என்ன வார்த்தையை பயன்படுத்துறதுன்னு தெரியல, மன்னிச்சுக்கோங்க. முட்டாள்னு சொல்றது ரொம்ப ரொம்ப கேவலமான வார்த்தையெல்லாம் கிடையாதுங்க. இப்படி வேணா வச்சுக்கோங்க, முட்டாளுங்கிறது அந்த விஷயத்துல தெளிவில்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாமே. இப்போ என்ன பாட்டு பாட சொன்னீங்கன்னா எனக்கு பாட்டு பாட தெரியாது, நான் பாட்டு பாடுறதுல முட்டாளாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாங்களே. எனக்கு தெரியலைங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதுல எனக்கு ஒரு புரிய வைக்கணுங்கிற நோக்கம் மட்டும்தான் இருக்குங்க. அதனால் முட்டாளுங்கிற வார்த்தையை தப்பாக எடுத்துக்கிட்டு நீங்கள் உடனே என் மேலே கோவப்படாதீங்க. இல்லை நான் சொல்கிற கருத்துக்களை நீங்கள் புரிஞ்சிக்காமல் டென்ஷன் ஆகிடாதீங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு விஷயத்தை புரிய வைக்க ட்ரை பண்ணுறேங்க. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, புத்திசாலி அப்படின்னா என்ன சொல்கிறேன்னா, இருவருக்கும் நடுவில் கருத்து முரண்பாடு இருக்கும், நேர முரண்பாடு இருக்கும், கால முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்டு இதற்காக கோவப்படாமல், டென்ஷன் ஆகாமல், முரண்படாமல் வாழும் ஒரு மனிதனுக்கு பெயர் புத்திசாலி. அதெல்லாம் இல்லைங்க, எனது கருத்தாங்க சிறந்தது. என் கருத்து தவிர வேற ஏதாவது மாற்றி சொன்னீங்கன்னா நீங்கள் எதிரிங்க, உங்கள்கிட்ட பேச மாட்டேங்க, அவ்வளோதாங்க, சங்காத்தை வச்சுக்க மாட்டேங்க, உங்களை தப்பு சொல்லுவேங்க, நீங்கள் முட்டாள்னு சொல்லுவேங்க, உங்களை நான் விட மாட்டேங்க, உங்களை சரி பண்ண ட்ரை பண்ணுவேங்க, முரண்படுவேங்க, சண்டை பிடிப்பேங்க அப்படின்னு சொன்னால் முட்டாள். புரிஞ்சுங்களா? புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் வந்து ஒரு கட்சியில் இருக்கிறார்.
மாமா மீமு தீக்கான்னு வச்சுக்கோங்களேன். மாமா மீமு தீக்கா ஒருத்தர் இருக்கார். இவர் மீமு மாமா தீக்கால் இருக்கார். ரெண்டு பேரும் என் கட்சி தான் சிறந்தது, என் கட்சி தான் சிறந்ததுன்னு சண்டை போட்டுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் முட்டாள்னு அர்த்தம். ஓஹோ, நீ மாமா மீமு தீக்காவா, நான் மீமு மாமா தீக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம ஒன்றா இருந்தாங்கன்னா புத்திசாலின்னு அர்த்தங்க. புரிஞ்சுங்களா? ஒருத்தர் ஒரு சாமியார்கிட்ட டி டிவோட்டியாக இருப்பார். ஒரு ஆசிரமத்துக்கு போய் அந்த குருநாதர் சொல்கிறதெல்லாம் கேட்பார். இன்னொருத்தர் இன்னொரு சாமியார்கிட்ட போயிட்டு இருப்பார். ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டா சண்டை போட்டுக்குவாங்க. நீ பண்ணுறது தப்பு, அவர் சரி, ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டா முட்டாள்னு அர்த்தங்க. ஓஹோ, நீ அவரை பின்பற்றியா, வாழ்க வளமுடன், நான் இவரை பண் பண்ணுறேன், வாழ்க வளமுடன் அப்படின்ட்டு இருந்தால் புத்திசாலிங்க. புரிஞ்சுக்குங்க, என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுக்குங்க. கருத்துக்கு இந்த உலகத்தில் கருத்து முரண்பாடு இருந்து கொண்டே தான் இருக்கும். அளவு முரண்பாடு இருந்து கொண்டுதான் இருக்கும். கால முரண்பாடு இருந்து கொண்டுதான் இருக்கும். இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் உங்களுக்கு யார்கிட்டையும் முரண்பட மாட்டீங்க, சண்டை போட மாட்டீங்க, டைம் வேஸ்ட் ஆகாதுங்க. அவ்வளோதாங்க. புரிந்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக நான் சில உதாரணங்கள் சொல்கிறேன். எனக்கு நிறைய குருநாதர்கள், நான் நிறைய ஆசிரமங்களுக்கு போகிறேன், நிறைய குருநாதரை பார்க்குறேன். எல்லா ஆசிரமத்துலேயும் ஐடி கார்டு வச்சுருக்கேங்க. எல்லா ஆசிரமத்துக்கும் போவேங்க, எல்லா குருநாதரையும் பார்ப்பேங்க, எல்லா புத்தகங்களையும் படிப்பேங்க. முரண்பட மாட்டேன்னா ஆ அது அவன் கருத்து. எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கும் பொழுது இன்னும் அதிக நாலேஜ் தானே வரும். புரிந்து கொள்ளுங்கள். எனது குருநாதர் ஒருத்தர் என்ன பண்ணுவார், இது ரைட்டு அது தப்பும்பார். நான் கேட்டுக்குவேன். கேட்டு எனக்கு என்ன புரியுதோ அதை எடுத்துக்குவேன். ஒருவேளை அவருடைய கருத்து எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறக்காக நான் எதிரியாக பார்க்க மாட்டேங்க. அதுக்காக நாளைக்கு அவரை நான் மீட் பண்ணாமல் இருக்க மாட்டேன், ஒரு புத்தகங்கள் படிக்காமல் இருக்க மாட்டேங்க. ஒரு புத்தகத்தை படிக்கிறோம்னா நமக்கு எது எதெல்லாம் உடன்பாடு இருக்கோ எடுத்துக்கணும், இல்லையா விட்டுறணும். அதுக்காக புரிஞ்சுக்குங்க, அதுக்காக முரண்பாடு இருக்கிற கருத்து இருக்குங்கிறதுக்காக எதிரியாக்கி விடக்கூடாது, முரண்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்கெல்லாம் புத்திசாலி. புரிஞ்சுங்களா? ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு சப்பாத்தி பிடிக்கும், சாப்பிட்டுட்டா கூட வந்தவங்களுக்கு சப்பாத்தி வாங்கி கொடுத்துட்டு நீ அதான் சாப்பிட்ணுன்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்கு பூரி வேணும்னா சாப்பிடுவாங்களா இல்லையா? இதே கதை தாங்க. நாமெல்லாம் நிறைய பேர் இந்த ஊரில் நிறைய முட்டாள்கள் இருக்கிறதுனால என்ன, முட்டாள்கள் தாங்க சண்டைகளுக்கு காரணம். ஏன் கருத்து தான் சிறந்தது, நான் சொல்கிறது தான் கரெக்ட். புரிஞ்சுக்க. முட்டாள்னு என்னன்னா, எனக்கு எது நல்லது என்று படுகிறதோ அதை தான் உங்களுக்கு நல்லதாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் சண்டை பிடிப்பேன் அப்படின்னா முட்டாள். ஓ, எனக்கு இது நல்லதுன்னு தோணுது, நான் யோசிச்சு வச்சுருக்கேன். ஓஹோ, இது உங்களுக்கு நல்லதுன்னு தோணுதா, ஏன் தோணுது அப்படின்னு கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு நமது கருத்தை நம்ம சொல்ல வேண்டும், அவர்கள் கருத்தை வாங்க வேண்டும். புரிஞ்சா ஏற்றுக்கணும், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டு கூட இருக்கணும். புரிஞ்சுக்குங்க. கருத்து முரண்பாடு இருப்பு இருக்குது என்பதற்காக பிரிய வேண்டிய அவசியம் இல்லை, சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை, எதிரி ஆக்கிவிட வேண்டும் என்ற அவசியமில்லை என்று புரிந்தவர்கள் புத்திசாலிகள்.